இருபது ரெண்டு
வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தூண்டியில் பிடிச்ச மஞ்சள் கிளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி மீனை வந்து பொரிச்சு சாப்பிட போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம இன்றைக்கி தூண்டி போட்டதில் ரெண்டு வட்டா மீன் கிடச்சிச்சு. என்னென்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து தம்பா, கலவா, அப்புறம் வந்து மஞ்சள் கிளி. நம்ம மஞ்சள் கிளி தான் வந்து இன்றைக்கி வந்து குழம்புக்கு எடுத்துருக்குறோம். இந்த சைஸு மஞ்சள் கிளி பார்த்தீங்கன்னா விலையுமே வந்து நல்லா போகும். நூற்றம்பது ரூபா, ஒரு சில நேரங்களில் வந்து இரநூறுவா வரை போகும். டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும்.
இருபது ரெண்டு
குழம்புக்கு பொரிக்க ரெண்டுக்குமே வந்து நல்லாயிருக்கும்.
இருபது ரெண்டு இருபது ரெண்டு. எத்தனை துண்டு வந்திருக்கு? என்ன ஒருவேளை நம்ம பேசுனால தூங்கிட்டாங்களா அப்படியே?
மதிய சாப்பாடை நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியுமே வந்து தூண்டி போட ஆரம்பிச்சிருவோம்.
வரலாட்டா கூப்பிடு.
அடுத்து தாத்தா என்ன மீன் வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளாத்தி மீன். இது வந்து தோலை உரிச்சிட்டு தான் நம்ம வந்து வெட்டணும். இந்த கிளாத்தி மீனை வந்து நம்ம பொரிக்க போகிறோம். மஞ்சள் கிளி வந்து குழம்புக்கு. ரேட்டுமே இந்த மீன் ரொம்ப கம்மியாக தான் போகும். இப்போ குழம்பு வேலையை அண்ணன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இஞ்சி பூண்டு வெங்காயத்தை இப்போ வந்து அண்ணன் போடுறாங்க.
என்ன ஜாமான் வருதான்னு பார்க்க மாட்டேங்கான், உடனே டவுத்துக்கிட்டு தான் போறான்.
தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்குறக்காண்டி கொஞ்சோண்டு உப்பை போடுறாங்க.
சொன்னீங்கன்னா வரலாம். அதான் கேட்கணே. பரவாயில்ல வந்து தம்பி மட்டுமே இருபத்தொம்பது ரூபா வச்சுனே. இருபது இது முப்பத்தோரு ரூபா சொக்கும்.
அந்த தலையிலேயே வை, சரியா இருக்கு. பதினஞ்சு மீன் பதினஞ்சு மீன் பிடிச்சல கரை பறிச்சுட்டு போனியே. அன்னைக்கு பதினஞ்சு மீன் நீ கரை பத்து மீன் கரை போயிட்ட.
கேட்டுனேன் ராஜன் சொன்னேன், ராஜன் சொன்னேன். சரி, அது சரி, மனசு இல்லாம போயிட்டேனே. சங்கரமா பிடிக்காம வெட்டி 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 அதே கூட டென்ஷன் பண்ணிட்டு அதான் போனேன். கலப்படம் போயிட்டு அப்படியே ஐம்பது எட்டுக்கு போன வேலையை சாச்சலாம் அங்க வந்தேன். அங்க ஒரே கேட்டா காட்டிட்டு அப்படியே நாற்பது
தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ மசாலா போடுறாங்க, குழம்பு மசாலா போடுறாங்க.
ரொம்ப சித்திரவதை போடுறான்.
போட்டு ஒரு நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் வந்து புளியை ஊற்றுவோம்.
நூறு கிலோ தம்பி, நாங்க நூறு கிலோ அறுபது பத்து போட்டு வரலாம். அப்படியே நின்னு அப்படியே நின்னுட்டு மூணு ரெண்டு நாள் அதுல எப்படி நாங்க முதல் வெட்டிட்டு வந்து யாருமே பிடிச்சி நின்னுட்டு கேட்டுச்சா. நூறு கிலோ நங்கரத்தை வச்சு தம்பி தூக்கப்பட்ட பாரு. நாங்க ஒரு முக்கால் மணி நேரம் தூக்குறது.
கிலோ அந்த இடத்த கூட நீங்க கொஞ்சம் பெருசா அடிச்சு கொண்டு வந்துருக்கு. அதான் அந்த பால் அப்படியே பம்முது அப்படியே வந்தோம். ஆண்டிச்சின கரெக்டா கணக்காக அன்னைக்கு வயலை கூட்டிய பிள்ளை ரெண்டு மூணு சொல்லல.
அண்ணன் சொல்ற மாதிரி வச்சு பார்த்துருவான். அண்ணன் சொன்னா கேளு, அங்க வச்சு பார்த்துட்டு வா. சரிதான், இங்க தூக்கிட்டு வந்த வேண்டியதானே.
சரி சரி சரி. நான் எதுவும் சொல்லியிருக்காங்களா? நம்ம கொண்டு வச்சா நான் கொஞ்சம் நம்பிக்கை வரும் தானே. நம்பிக்கை வரணும்னே. போன சும்மா போன
குழம்பு நல்லா கொதிச்சு மசாலா வடலாம் போயிட்டு இப்போ மீனை போடுறாங்க.
சரியா சரியா, நானும் பண்ண கூட நான் நாளைக்கு.
சரி சரி.
இல்ல பிடிச்சிடா. ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே இல்லை. ஒரு மீன் கூட பார்க்கலையே. கேட்டுது கேட்டுது. மூணாவது பார்த்து சைக்கிள் பிடிச்சது துண்டா வச்சாங்க. மறுபடியும் போய் மீனோட கிலோ வச்சாச்சு. அதெல்லாம் வெட்டி வெட்டி நாத்தமா இருக்கு. பண்ணி ஒன்றும் கிடையாது. டைரக்ட் கழிங்க தான்.
கீழே கடற்படை பார்ப்போம்.
ஐயோ, வச்சாப்புல த்ரீ ஸ்டார் சிறப்பாக சொன்னாப்லையா?
நான் கிடந்து ரெண்டு நாளைக்கு வரக்கூடாது.
நேற்று நினைவு போட்டு.
இருந்தான் அதான் விட்டு ஓடி இருந்தாங்க. பின்னாடி வாடகை வீடியோ
நேவி வருதுன்னு சொன்னாங்க, பார்க்கல. அது ஒரு எங்க ஊர்ல ஒன்பது.
வச்சாலே ஒரு ரூபாய்க்கு இருக்குமா?
நேவி நேவி ஒருத்தர் நேவி பார்க்கலங்க.
கேட்கல.
குழம்பு ரெடியானோன்னா அடுத்து நம்ம மீனை பொறிக்க வேண்டியதுதான்.
ஒண்ணுமே இல்லை, ஒரு மீன் கூட பார்க்கல. ஒரு கிலோ தக்காளி.
எடுத்துக்கலாம். தெங்கு ஓடியா
சரி, சரி, போடுறேன். ஒரு இருபது அறுபது ஓடி ஓடி கூப்பிடுறேன்.
ஓடியாவா ஓடியாங்க. லைன்ல லைன்ல பேசுதா? இப்ப பேசுனது எல்சடாய் எல்சடாய்.
ஆ சரி சரி.
சரி, அது கேட்டுக்கிறாப்ல. ஆமா, அவர் கேட்டுக்கிறாங்க. எத்தனை வரல போடுன்னு சொன்னா அதை கணக்கு பண்ணிட்டு கடப்புறம் கொண்டல நிப்பாட்டி வச்சிருவாங்க. கடப்புறம் போயிடுவாங்க. வரட்டும், இன்னும் கொஞ்சம் நெருக்கி வரட்டும் சொல்லிக்கிறோம். எத்தனை நாளும் போடுறாங்கன்னு. ஆண்டனி போடுற மாதிரி இருந்துச்சு, அது இற வச்சிருக்காங்க. நீங்க போடல ஓடி வரட்டும். அவங்க அந்த ஏரியாக்குள்ள வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிப்போம்ல. லைட்டு முக்கால்வாசி லைட்டு ஏறிட்டு பறந்தான் வரும். வரட்டும், அவங்க நான் வந்து கட்டளை கிடக்கும் அங்கிட்டு ஒரு வரல வாரப்புறம் கிடக்கு கிடக்கும்.
சரி சரி. இப்ப எப்படி போற மாதிரி இருக்கீங்க ஆளுங்க? இல்லைங்க, எப்படி போறது அந்த மாதிரி தான் பார்க்கணும். ரோட்டுக்குள்ள தான் போறது பனி. சரி சரி. போய் தொலைங்க.
தட்டில் எல்லாத்துக்கும் இப்போ சாப்பாடு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க தாத்தா.
நிறைய வரும்போது செக்கலக்கிறேன் சொல்லி எழுப்புக்கு சொல்லி சொன்னியா? ஏன்னா ஃபுல்லா பொய் தானே சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு கிடக்குற மாதிரி தான் ரோடு எப்பயும் வெள்ளம் நிறையா இருந்திருக்கு. ஆளுக்கு இருக்க செட்டா போகுது. தண்ணி முடிஞ்சு போச்சுல, அதனாலதான் கிடந்துகிட்டு கிடக்கேன். அதனாலதான் இப்ப மூடிட்டு ஒன்னு வரையும் தான் சரி ஒன்னு பிள்ளைங்க சொல்லி விட்டேனே. வீட்டுல சொல்லி ரெண்டு கேள்வி வாங்கிட்டு தப்பு ஆளுக்கு தானே அடிக்கிறது உள்ளது. அதனால உன்னோட சொல்லத்தானே நினைச்சேன்.
சோறு பொருளை சொல்லிக்கிறது சரியா?
எதுனாலும் சொன்னா தானே வருவோம்.
போறோம்னா போரு
ஒண்ணுமே புரியாம கிடந்துக்கிட்டு கிடக்கும்.
நம்ம
சரி, அப்படியே வர்றோம், பக்கத்துல பாத்துக்கிறோம்.
நிறைய போகாதீங்க. நம்ம காட்டுக்குள்ளெல்லாம் அவர் கிளம்பிட்டு நம்ம போக முடியாது. அதில் எங்கே வந்து நிற்கிறதால சுற்றி பார்க்குறது அதில் போட்டு அப்படியே.
ஆமாம் ஆமாம், நான் என்ன செய்ய, அவர் போகிறதுக்கு உள்ள ஆயுமா தெரிலையே. சரி சரி. சரி சரி. ஆ போவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்போ எங்க என்னை எங்கிட்டயாவது கொண்டு போய் விட்டுட்டு.
ரைட்.
ஏன் எங்கடா கிடக்கு? இந்தாதான் கிடக்குதா? வலை இழக்க முடியாது. உன் கொடுத்த மேலையிலே போவோம்.
வேற யாரும் கூத்துனீங்க ஐயா?
நீங்களாவது இழக்கணுமோ அந்த வெள்ளம் ஓடிடணும் நீங்க.
ஊத்துட்டா வேண்டாமா? சரி, ஊத்துறியா?
உங்களுக்கு ஊற்றணும், ஊற்றுங்க.
ஆ உங்களுக்கு ஊத்துறா, நீங்க ஊத்துங்க. ஆ
சோறு இன்னும் ஆறல, நல்லா காத்தாட தூக்கி வைங்க.
காற்றுல வச்சுருக்கேன்.
இவங்க தானே அங்கே போகிறானுங்க. அவன் எங்கே தான் போன போவான்?
நம்பி நான் சொல்ல மாட்டேன்.
அவன் பொழப்பே அதான். அந்த அவன் கட்சி அஞ்சு ரெண்டு
நான் மீன் வேலத்துல அப்படியே
எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தெரியாது.
இந்த மாதிரிக்கெல்லாம் பாட்டெல்லாம் பாக்க நான் யார்கிட்ட மீன் தட்டல மீன் தட்டுன்னு சொல்றியா? எங்கிட்ட என்னமா இருக்குல்ல
கூட்டமுட்டுக்கு போனாலும் அங்கே தான் போகணும்.
அது நம்ம சோழபுரம் பேரும் வாடிட்டு போயிடுறோம்.
இந்த நம்ம உட்டம்னாக்கிறேன்
அவங்க அங்கே தான் போகணும். எல்லா துணியும் அங்கே தான் போகணும்.
சரி, ஊற்றணும்.
எல்லாரும் திங்கிற மேல மார்க் போட்டோம்.
ஊற்றட்டாமா?
நம்ம வேலைக்காரனே பொடிச்சோண்டுக்கார நேரம் அங்கே தான் போகிறான்.
சரி. கிளம்புங்க, கொண்டாங்கப்பா.
பன்னீர் பாட்டுக்கு டியூட்டி அதை வெட்டி தான் வாங்க சொல்லுவோம்.
அவங்களுக்கு ஊற்ற வேண்டாம்.
அவளை வேற சீட்டு தான் நிச்சயம். சரி சரி. அங்கே சாப்பிடுமா? சரி, இருபது போட்டு குளிச்சுட்டு அப்புறம் ஓடிச்சிருவான். சரி, அங்கே வைக்கிறியா? கரப்பர் போன்னு சொல்லிட்டு அங்கே வைக்கிறியா? பக்கத்துல வாங்குறான் மீன் தாங்கடா. சரி ராமரே, மீன் தரியா இல்லையா?
மீன் தரேன். இது சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். தர்றோம், மீன் தர்றோம், வாங்க. இந்த ஓடி
இந்த அதெல்லாம் பரியத்தெல்லாம் ஓட சொல்றீங்க. வாங்கடா இங்கிட்டு. இந்த கலையில வைப்பான். சரி, வெள்ளை ஒண்ணு மாதிரி
எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் இப்போ சாப்பிட போகிறோம்.
அம்மாடி சம்மாடி வரல.
வரல.
சரி சரி சரி. அவளாகி பிஸியா இருக்கலாம் அவன்.
யாரா தூக்கி வைக்க போறாங்க.
சும்மா கிடக்க வேண்டிய ஏசி ஈசி போட்டுக்கிட்டு தூங்குற விட்டு வெயிலுக்கு வெயிலுக்கு சாவறக்கு.
போன அப்படிதான் ஒரு ஏழு ஒண்ணு மொத்தமா கிடந்தான். பாட்டு போயிட்டான். இன்னைக்கு எப்படி பாப்போம், போயிடுவாப்ல. பிடிக்கிறாப்ப இருந்தா தான் பிடிச்சிருப்பாப்லையா? அப்புறம் தான் இப்ப இந்த போட்டை பிடிச்சிருப்பாப்ல, மெத்தியா பிடிச்சிருப்பாப்ல. இந்த சக்தி வரைக்கும் வாங்கிட்டு வந்தாலும் வாங்கிட்டு வந்திருப்பாரு. கோட்டுக்கு அங்கிட்டு கிடந்தா பிடிக்க மாட்டேன், இங்கிட்டு வந்தா பிடிப்போம்னு யாருக்கு தெரியும். பாத்துக்கிறோம். இந்த நாள் இது இருக்கு. நான் மண்டலோட எப்படி
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆட்டியாரே ஆட்டியாரே பிடிஎஸ் மூணு எஸ்எம்எஸ் போட்டி தான் இல்லையா?
நாலு
போடுறேன் கைத்த போடுறேன்.
அந்த வாயில போடு, அவ்வளோ வேற.
போட்டுரும் போட்டுரும். இது போ என்னையா மந்திங்கிட்டு உடம்பு உங்களுக்கு வாய்மை விட மாட்டேன்.
லைன்ல லைன்ல
அண்ணே வெலை மீன் தானே கிடக்கு. மேல நண்டு, மட்டச்சிங்கி, பொடி கண்ணு நண்டு, கண்ணண்டு, இது நல்ல நண்டு, இது எப்படி அடிப்படுவா?
எல்லாரும் தாரா. சரி, மாட்டுக்கறி வச்சு சோத்தை சோறு இறங்கி வேற தானே.
சரி, எவ்வளோ குடிச்சு?
ரெண்டு ரூபாய்க்கு ஓட்டு மாப்பிள்ள, ரெண்டு ரூபாய்க்கு.
சரி சரி சரி. என்ன கொண்டு போனீங்க சரக்கு?
நாளைக்கு இங்கே முத நாள் பிடிச்ச மீன் பூராமே அவ்வளோ நாரி போச்சுடா. இல்ல சொன்னோம்ல, லேட்டா லேட்டா போட்டோம்னு சொன்னோம்ல.